ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். ஆடி திருவிழா பயங்கரமாக நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரியில் எனக்கு கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி ஃப்ளாட் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு புது வரவு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிக்க போகிறோம். ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ளாட் டென் பர்சன்டேஜ் discount வந்துடும். எல்லாத்துலேயும் நான் டேக் மென்ஷன் பண்ணிடுறேன். வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ டேரெக்டாகவோ விசிட் பண்ணியோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு கட்டணும் அப்படின்னா அந்த பட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இதில் ஒரு சாரீ கூட எடுத்திருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு மயில் பட்டு தான் நான் வந்து வாங்கினேன். கலர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இங்கே வாங்கினீங்கன்னா எங்கே வாங்கினீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். வேறு ரேட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா உங்களுக்கு இந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மயில் பட்டு உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இதில் நீங்கள் ப்யூரில் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மேலே ப்யூர் பட்டுலேருந்து நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்டோனில் வேணும்னாலும் வாங்கலாம், இல்லை எனக்கு ப்ளைனில் கொடுங்க அப்படின்னாலும் நம்ம ஷாப்பில் வந்து இதே இதில் உங்களுக்கு ப்ளைனில் வேணும்னாலும் கிடைக்கும். டேக் பாருங்கள், இதுலேருந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஃப்ளாட் discount வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஷாப்பில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், அது செலக்டிவான கலெக்ஷன்ஸ் தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதில் நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கூட வீடியோ கால் ஆப்ஷனும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலுமே நீங்கள் பர்ச்சேசிங்கை ஈஸியாக முடிச்சுக்கலாங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோஸ் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன மியூசிக்கோடு இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது இல்லையா? உங்களுக்கு வந்து எல்லாமே கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துருங்க. நம்ம வந்து ஆரி அந்த மாதிரி போடனாலும் போட்டுக்கலாம். இல்லை இதுலேயே எனக்கு டிசைனர் ப்ளவுஸோட வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எனக்கு எப்படி போனாலுமே இந்த மயில் பட்டு தாங்க என் கண்ணில் வந்து தெரியுது. இல்லை எனக்கு செல்ஃபாக வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாக தான் வரும். இப்போ நிறைய பேர் அதை தான் லைக் பண்ணுறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தவங்களோட டேஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டென் ஸ்டார்ட் அப் உங்களுக்கு ஆஃபர் தான் வந்து சொல்லியிருக்கேன். இதுலேயே உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்தையும் கலந்து தாங்க ஆஃபர்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எந்த ஆஃபர் வேணாலும் நீங்கள் வந்து கேளுங்க. நீங்கள் அடுத்த ஆஃபர் வந்து மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் வேணாலும் கேளுங்க. அந்த செக்ஷனில் போடுற கிட்ஸ் வேர் வேணும்னாலும் கேளுங்க. அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு ஆஃபரோட நான் மீட் பண்ணுறேன். Bye friends.